Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் தம்பிகள் 2 நாளாக மிக முக்கியமான சம்பவங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாண வீட்டில் ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதாவது வந்து தேங்காய் பை கொடுப்பாங்க இல்லையா, அந்த தேங்காய் பையில வந்து சீமான் தம்பிகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கவர் இல்லாமல் அதுக்கு பதிலாக வந்து துணிப்பையில நாம் தமிழர் கட்சியோட அந்த சின்னத்தை வந்து பதிச்சு நன்றின்னு எழுதி அந்த சின்னத்தை வந்து எல்லார் வீட்டுக்குள்ளேயும் அனுப்பியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம தேங்காய் பை அப்படின்னும் போது நம்ம எங்கேயுமே அதை எடுத்துட்டு போக போகிறது இல்லை, நம்ம வந்து வீட்டு உபயோகத்துக்கு அதை பயன்படுத்துவோம் அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த மாதிரி பயன்படுத்தும் போது இந்த பொருள் எங்கேயுமே போகாது, நாம் தமிழர் கட்சியை வீட்டுக்குள்ள வச்சு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இதை செய்த தம்பிகளுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கொளத்தூர் தொகுதியை சேர்ந்த ஒரு நாம் தமிழர் கட்சி உறவு இதை செஞ்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதே கல்யாணத்துல வேற ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் தண்ணி வைப்பாங்க இல்லையா, அந்த தண்ணி வைக்கிற வாட்டர் பாட்டிலில் ஃபுல்லாக அதை வந்து வச்சிருக்காங்க. அதுலேயும் நாம் தமிழர் கட்சியோட அந்த லோகோ பொதிக்கப்பட்டிருக்கு. சாப்பிடும்போது அந்த தண்ணி திறக்கும் போதெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட அந்த சின்னமும் அந்த வாட்டர் பாட்டில் தான் தெரியும் அப்படின்றது ஒன்று இருக்கு. பயங்கரமான ஒரு ஐடியாலஜி, பயங்கரமான ஒரு திட்டம் இதெல்லாம் கொண்டு போறதுக்கு, சின்னத்தை கொண்டு போறதுக்கான வேலைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி சார்பா. ஒரு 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 2 மாசம் கொடுத்தீங்கனாலே நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து 8% வாக்கு வாங்குவாங்க. அதுவே அப்படின்னா இப்போ நீங்க வந்து சின்னம் கொடுத்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சு அறிவிச்சு, நமக்கு ஒரு வருஷம் டைம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வருஷத்துல இந்த சின்னத்தை எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பாங்கன்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பாருங்க. இன்னும் ஒரு வருஷத்துல வந்து எங்கெங்கெல்லாம் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க போறாங்க, அந்த சின்னம் எங்கெங்கெல்லாம் பறக்க போகுது, எங்கெங்கெல்லாம் இருக்க போகுது, தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி சின்னம் தான் எங்க இருந்தாலும் இருக்கு. ஏன்னா சின்னம் இல்லாமலே நாம் தமிழர் கட்சி சின்னன்றதை ட்ரெண்ட் பண்ணாங்க நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.